அத்தியாயம் பதினான்கு. ஜெசிமனின் குடும்பம். ஜெசிமன் கட்டிய மர வீட்டில் அவருடைய பிள்ளைகள் பால், கோனி இருவரும் வளர்ந்தார்கள். இதற்கு பின்பாக மர வீட்டிற்கு அருகிலிருந்த பூசாரியின் மகள் ரூத் இவர்களுடன் வளர்ந்தாள். ரூத் மர வீட்டிற்கு எடுத்து வரப்பட்ட சில நாட்களில் அந்த பூசாரியும் அவருடைய மனைவியும் இறந்து போனார்கள். ரூத்தையும் தங்களுடைய குழந்தைகளில் ஒன்றாகவே கருதினார்கள். இவர்களுக்கு ஜெசிமன் எப்போதும் சுவையான வேதாகம கதைகளை கூறி அவர்களுக்கு அதிகம் உற்சாகம் ஊட்டுவார். பால் பிராண்டும் கோனியும் அங்கு வரும் பிள்ளைகளோடு விளையாடுவது மட்டுமல்ல, அப்படி வரும் பிள்ளைகளுக்கு பொய் சாமியை விட்டு உண்மையான சாமியை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லுவதுண்டு. இது ஜெசிமனுக்கும் ஈவ்லினுக்கும் அதிக சந்தோஷத்தை கொடுத்தது. ஒரு முறை முகாம் ஒன்றில் ஈவ்லின் உள்ளே இருந்தபோது பிள்ளைகள் இருவரும் பெரிய சுவிசேஷ படச்சுருளை தூக்கி அந்த வழியே சென்ற ஸ்திரீகளுக்கு காண்பிக்க எத்தனித்தார்கள். அந்த ஸ்திரீகள் சிரித்த பொழுது இருவரும் வெட்கத்தால் அந்த பெரிய சுருளில் தங்களை மறைத்து கொண்டார்கள். மற்றவர்களுக்கு சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்ற வாஞ்சை சிறு பிராயத்திலிருந்தே அவர்களுடைய இருதயத்தில் வித்திடப்பட்டிருந்தது. ஜெசிமன் குடும்பமாக மலையில் தங்கியிருந்தபோது மற்ற மிஷனரிகள் மலைக்கு வருவது எப்போதாகிலும் மாத்திரமே. ஆகவே ஒரு தனிமையான சூழ்நிலையிலேயே இந்த பிள்ளைகள் வளர்ந்தார்கள். ஜெசிமன், ஈவ்லின், பால் பிராண்ட் மற்றும் கோனி அனைவரும் குடும்பமாக சேர்ந்து ஜெபிப்பதுண்டு. இரவில் பிள்ளைகள் இருவரும் கொசுவலைக்கு வெளியே முழங்கால் போட்டிருப்பார்கள். இந்த குடும்பத்தின் எல்லா சந்தோஷங்களும் துக்கங்களும் தேவைகளும் இந்த சிறு குழந்தைகள் செய்யும் விண்ணப்பத்தில் வெளிவரும். ஆண்டவரை அறியாத மக்களுக்காக ஜெபம் ஏறெடுக்கப்படும். தங்களோடு விளையாடும் பிள்ளைகளுக்காக ஜெபம் ஏறெடுக்கப்படும். இந்த சிறு குடும்ப ஐக்கியத்தில் தேவ பிரசன்னம் இருந்தது. கிராமங்களில் முகாமிற்காக ஜெசியும் ஈவ்லினும் செல்லும் போது பிள்ளைகளும் அவர்களோடு போவார்கள். அவர்களுடைய தாய் தந்தையின் ஊழியத்தில் அவர்களும் பங்கு பெற்றார்கள். முகாமிற்கு போகும் வழியிலேயே என்ன பாட்டுகள் பாடுவது என்றெல்லாம் பேசிக்கொண்டே போவார்கள். ஜெசிமனும் ஈவ்லினும் தமிழ் கீர்த்தனைகளை பாடும்போது அவர்களோடு சேர்ந்து பாடுவார்கள். ஜெசிமனுக்கு காய்ச்சல் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. வீட்டில் ஈவ்லினுக்கும் பால் பிராண்டுக்கும் கோனிக்கும் இக்காய்ச்சல் தொற்றிக் கொண்டது. இக்காய்ச்சல் காலையில் வரும், சரியாக மாலை ஏழு முப்பது மணிக்கு விட்டுவிடும். இக்காய்ச்சல் வரும்போது வாந்தி வரும். அப்போது பால் பிராண்ட், அம்மா நான் வியாதியாக போகிறேன் என்று சொல்வதுண்டு.
ஆனால் அழுகையோ புலம்பலோ பயமோ ஒன்றும் பால் பிராண்டிடம் இருக்காது. அமைதியாக படுத்திருப்பான். கோனி தனக்கு காய்ச்சல் வந்துவிட்டதே என்று கவலையோடு காணப்படுவாள். கூட பயமும் இருந்தது. ஆனாலும் கசப்பு மலேரியா மாத்திரைகளை சாப்பிட்டு இருவரும் சுகமடைந்தார்கள். ஈவ்லினும் சுகமடைந்தார்கள். ஆனால் ஜெசிக்கோ காய்ச்சல் விடவே இல்லை. ஒருமுறை ஜெசிமன் குடும்பம் நீலகிரி மலைக்கு போயிருந்த போது குன்னூரில் தங்கியிருந்தார்கள். அப்போது பால் பிராண்ட் சிறிய குழந்தை. அவனுக்கு காய்ச்சல் நூத்தி ஆறு டிகிரி வந்துவிட்டது. அவருக்கு உதவி செய்யும்படியாக அங்கிருந்த சில மிஷனரிகள் வந்தார்கள். காய்ச்சலை குறைக்கும்படியாக பால் பிராண்டை வெதுவெதுப்பான தண்ணீரில் குளிக்க வைத்தார்கள். பிறகு ஜெஸ்ஸியை தனியாக அழைத்து சென்று, ஜெஸ்ஸி, சமீபத்தில் இதே விதமான காய்ச்சல் இன்னொரு குழந்தைக்கு வந்தது. அது பிறகு மூளை காய்ச்சல் என்று கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த குழந்தையை டாக்டர்களால் காப்பாற்ற முடியவில்லை. குழந்தை இறந்துவிட்டது. ஆனாலும் நீங்கள் இது குறித்து சோர்ந்து போக வேண்டாம் என்று சொல்லி ஜெசிமனை ஆறுதல் படுத்தினார்கள். ஜெசிமனும் ஈவ்லினும் சோர்ந்து போகவில்லை. குழந்தையை தேவனிடத்தில் ஒப்புவித்து ஜெபித்தார்கள். தேவன் குழந்தை பால் பிராண்டை அற்புத விதமாக தொட்டு சுகப்படுத்தினார். விடுமுறை நாட்களில் ஜெசிமன் குடும்பம் கொல்லிமலையிலேயே குழிவளவு என்ற இடத்தில் இருக்கும் பழைய இடிந்து போன பங்களாவில் தங்கி ஜபத்திலும் வேட்டையாடுவதிலும் செலவழிப்பதுண்டு. இந்த மர பங்களாவில் கரடிகள் சுவர்களில் கீறிய அடையாளங்கள் இருக்கும். இந்த இடத்தில் பால் பிராண்ட், கோனி இருவரும் கற்களை எடுத்து வைத்து வீடுகள், பறவைகள் போன்ற உருவங்கள் அமைத்து விளையாடுவதுண்டு. இந்த நேரங்கள் அவர்கள் குடும்பமாக அதிகமாக ஐக்கியப்படும் நேரங்களாக, அதிக பிரயோஜனமானவைகளாக இருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜெசிமன் இரு குழந்தைகளோடு மற்ற பிள்ளைகளும் ஜெசிமனால் வளர்க்கப்பட்டனர். அவர்கள் மரித்து போன பூசாரியின் மகள் ரூத், பூசாரியின் மகன் மற்றும் புளியம்பட்டி என்ற கிராமத்தில் முகாமிட்டிருந்த போது முகத்தில் இருந்த புண்ணை ஆற்றிக்கொள்ள வைத்தியத்திற்கு வந்த பையன் மற்றும் முன்சீப் ஒருவருடைய பையன் இந்த முன்சீப். அவருடைய மகன் ஜெஸ்ஸியோடு இருப்பதை முதலில் அதிகமாக எதிர்த்தார். தன் மகன் இந்த வெள்ளை மனிதன் மூலமாக படிக்கட்டும், ஆனாலும் அவர்கள் மதம் மட்டும் வேண்டாம் என்ற தந்திரத்தோடே விட்டு சென்றார்.
இந்த மூன்று பையன்களையும் ஒரு அறையில் தங்க வைத்து பராமரித்து வந்தபோது அடிக்கடி இந்த பையன்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு அதிகமான பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிறவர்களாக இருந்தனர். இந்த சமயங்களில் ஈவ்லின் தன்னுடைய டைரியில் இவ்விதம் எழுதியிருந்தார்கள். ஜூலை ஒன்பது. கசப்பும் இனிப்பும் எங்களுடைய மிஷனரி வாழ்க்கை மேலும் கீழுமாக போய்கொண்டிருக்கிறது. இதுவரை ஒருபோதும் மிஷனரிகளாக இருந்திராத நாங்கள் கடந்து போகும் நம்பிக்கைகளையும் ஏமாற்றங்களையும் புரிந்து கொள்ள முடியாது. அக்டோபர் முப்பத்தி ஒன்று. சேவி போய்விட்டாலும், டேவிட் போய்விட்டாலும், ஸ்தேவான் ஜெபத்திற்கு வர மறுத்தாலும் நான் கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருப்பேன். டேவிட் அதிக கோபக்காரனாக இருக்கிறான். எங்களோடு சமாதானத்திற்காக ஜெபத்தில் வர மறுத்தாலும் கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருப்பேன். டிசம்பர் பதினெட்டு. நாளை கோனியினுடைய பிறந்த நாள். கடந்த நான்கு வருடங்களாக தேவனால் அவள் பாதுகாக்கப்பட்டதை குறித்து அதிக மகிழ்ச்சி. ஜூலை மூன்று. நான் சுகமில்லாமல் இருக்கிறேன். அதிக பலவீனமாக சோர்ந்திருக்கிறேன். எல்லா பக்கமும் நெருக்கப்படுகிறேன். வீட்டிற்கு போனால் நன்றாயிருக்கும் போல் இருக்கிறது. ஆனாலும் நாங்கள் தற்போது போவதில்லை என தீர்மானமாக இருக்கிறோம். தேவன்தாமே அதை செய்ய வேண்டும். ஜெசிமன் தான் வளர்த்து வந்த பையன்களின் படிப்பை தொடர திட்டமிட்டார். அதாவது கொல்லிமலை அடிவாரத்திலிருந்து இருநூறு மைல் தொலைவில் இருந்த பிரதரன் பள்ளியில் சேர்க்க திட்டமிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு சென்னையில் நடந்த சங்கத்தின் கூட்டத்திற்காக ஜெசிமன் போனபோது இந்த பையன்களையும் பள்ளியில் சேர்க்க அழைத்து சென்றார். தற்போது குரங்கு நாடி என்ற இடத்தில் ஒரு பள்ளி திறக்கப்பட்டது. இத்துடன் ஐந்து இடங்களில் பள்ளி நடத்தப்பட்டு வருகின்றது. இச்சிறு பிள்ளைகளுக்கு தேவனுடைய வார்த்தையையும் போதிக்கப்பட்டது. இதற்கு ஆசிரியர்கள் கீழே இருந்து வரவழைக்கப்பட்டு அமர்த்தப்பட்டனர். இந்த ஐந்து பள்ளிகளுக்கும் ஜெசி அவருடைய குதிரையில் அவ்வப்பொழுது சென்று கவனித்து கொண்டார். இந்த பள்ளிகள் மூலமாகவும் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவது கூடாத காரியமாகவே இருந்தது. ஆனாலும் தொடர்ந்து பணி நடைபெற்றது. இந்த சமயங்களில் ஈவ்லினுக்கு அவர்களுடைய தகப்பனார் இறந்த செய்தி வந்தது. அவர் ஒரு ஞாயிறு பள்ளி ஆசிரியராக சிறு பிள்ளைகளுக்கு ஆலயத்தில் வேத கதைகளை சொல்லிக் கொண்டிருந்த போது திடீரென்று மயங்கி விழுந்தார். அதற்கு பிறகு அவருக்கு நினைவே திரும்பவில்லை. ஜெசிமன் தம்பதியர் அவர்களுடைய விடுமுறையை தள்ளி போடாமல் இருந்திருந்தால் அவரை பார்த்திருப்பார்கள்.
ஜெசிமன் வாழவந்தியில் ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என அதிகமாக வாஞ்சித்தார். அதற்கேற்ப இங்கிலாந்தில் பரிசுத்த யோவான் வுட் ஆலயத்திலிருந்து நன்கொடையாக முப்பது பவுண்ட் வந்தது. இந்த பணத்தை கொண்டு ஜெசிமன் ஒரு சிறிய ஆலயத்தை கட்ட ஆரம்பித்தார். ஜெசி தனக்கு உதவியாக சில ஆட்களை வைத்துக்கொண்டு தானே இந்த ஆலயத்தை கட்டினார். இந்த கட்டுமான பணியில் பால் பிராண்டும் கோணியும் கூட கற்களை எடுத்து கொடுத்து உதவினார்கள். இந்த ஆலயத்தில் மர வேலைகளையும் கூட ஜெசிமனே செய்து முடித்தார். கர்த்தருடைய பெரிதான கிருபையால் கிறிஸ்துமஸுக்கு முந்தின தினத்தில் ஆலயத்தின் எல்லா வேலைகளும் செய்து முடிக்கப்பட்டு ஆயத்தமாக இருந்தது. கிறிஸ்துமஸ் நாளிலே தேவனுடைய ஆலயம் திறக்கப்பட்டு கிறிஸ்துமஸ் ஆராதனை அதில் நடந்தது. இதில் அன்றைய தினத்தில் ஜெசிமனுக்கு ஊழியத்தில் உதவியாயிருந்த ஊழியர்களும் ஆசிரியர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களும் மற்றவர்களுமாக ஏறக்குறைய நாற்பது பேர் கூடினார்கள். இந்த ஸ்தலத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்பதே ஜெசிமன் செய்த பிரசங்க வாக்கியமாயிருந்தது. அத்தியாயம் பதினைந்து. ஜெசி குடும்பத்தோடு விடுமுறையில் ஃபர்லோ செல்லுதல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்கனவே ஜெசிமன் தம்பதியர் கொல்லிமலைக்கு வந்து பத்து வருடங்கள் ஆயிற்று. தற்போது பால் பிராண்டுக்கு ஒன்பது வயதும் கோணிக்கு ஆறு வயதும் ஆகிவிட்டது. இவர்களை படிப்பிற்காக இங்கிலாந்தில் விட்டு வர வேண்டிய சமயமாகி விட்டது. விடுமுறைக்கு கிளம்ப தயாராகிவிட்டார்கள். எல்லாம் ஆயத்தமாகிவிட்டது. ஆனால் பால் பிராண்ட் பிஞ்சு உள்ளத்தில் ஒரு ஏக்கம். இனிமேல் யார் ஆலயத்தில் பாய் விரிப்பார்கள்? ஆம், ஆலயம் திறக்கப்பட்டதிலிருந்து ஆராதனைக்கு பாய் விரிக்கும் வேலையை பால் பிராண்ட் செய்து வந்தான். இனிமேல் யார் இதை செய்வார்கள்? இந்த கேள்வியை பால் பிராண்ட் ஜெஸ்ஸியை பார்த்து கேட்டான். அவனுடைய கண்களில் கண்ணீர். ஆனாலும் அதை செய்ய மற்றவர்கள் இருக்கிறார்கள், கவலைப்பட வேண்டாம் என தேற்றினார் ஜெசிமன். இதுவே குடும்பமாக முதலாவது செல்லும் விடுமுறையாக இருந்தது. ஆனால் இதுவே குடும்பமாக செல்வது கடைசியாகவும் இருக்கும் என்பதை அவர்கள் அறியாமல் இருந்தார்கள். ஒரு சமயம் ஜெசிமன் அவருடைய மகன் பால் பிராண்டை இங்கிலாந்தில் விட்டு வந்த பின்பு, எதிர்காலத்தில் காரியங்களை கர்த்தர் நமக்கு மறைத்து வைத்திருப்பது எவ்வளவு நல்லது என்று எழுதியது எவ்வளவு உண்மையாக ஜெஸ்ஸியின் வாழ்க்கையில் இருந்திருக்கிறது.
ஜெசி தம்பதியர் விடுமுறைக்கு சென்றிருந்த போது கொல்லிமலை ஊழியத்தை வாட்ஸ் தம்பதியர் கவனித்துக் கொண்டார்கள். இந்த வாட்ஸ் தம்பதியர் கொல்லிமலையில் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் அனுபவித்தார்கள். அவர்களுடைய அன்பு குழந்தை ஒன்று நிமோனியா காய்ச்சலால் பாதிக்கப்பட்டது. வைத்தியத்திற்காக குழந்தையை கீழே கொண்டு சென்றார்கள். ஆனால் பலனில்லாமல் போய்விட்டது. குழந்தை இறந்தது. ஜெசிமன் தம்பதியர் இங்கிலாந்து சென்று பார்த்தபோது இந்த பத்து ஆண்டுகளுக்குள் எத்தனை மாற்றங்கள்! மக்களின் உடைகளில், வசதிகளில், வாகனங்களில் மற்றும் ஏறக்குறைய எல்லா துறைகளிலும் முன்னேற்றங்கள். ஜெஸ்ஸியும் ஈவ்லினும் அந்த பட்டணத்திற்கு முற்றிலும் புதியவர்களாக உணர்ந்தார்கள். பால் பிராண்டும் கோனியும் உறவினர்களால் அதிகமாய் உபசரிக்கப்பட்டார்கள். நல்ல பள்ளியில் இருவரும் சேர்க்கப்பட்டார்கள். ஜெஸ்ஸியும் ஈவ்லினும் கொல்லிமலையை குறித்த பாரங்களை தேவனுடைய ஆலயங்களிலும் தனிப்பட்ட விசுவாசிகளிடமும் பகிர்ந்து கொண்டார்கள். முக்கியமாக ஒரு முகாம் ஆயத்தப்படுத்தப்பட்டது. இதில் ஜெஸ்ஸியும் ஈவ்லினும் கொல்லிமலையின் தேவைகளை குறித்து பகிர்ந்து கொண்டார்கள். இந்த செய்தியானது ஈவ்லினுடைய அண்ணன் மகள் ரூத் ஹாரிஸை அதிகமாக தொட்டது. அப்போது தானும் கொல்லிமலைக்கு மிஷனரியாக போக தன்னை ஒப்பு கொடுத்தார்கள். ரூத் ஹாரிஸ் அப்போது மருத்துவ படிப்பு படித்து கொண்டிருந்தார்கள். தன்னுடைய படிப்பை முடித்து பிந்திய காலங்களில் ஈவ்லினோடு சேர்ந்து ஊழியம் செய்தார்கள். விடுமுறை நாட்கள் முடிந்தது. பிள்ளைகளை விட்டு பிரிவது ஜெசிமன் தம்பதியருக்கு மிகவும் கடினமாகத்தான் இருந்தது. ஆனாலும் தன்னுடைய தகப்பனையாவது தாயையாவது தன்னுடைய குமாரனையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல என்ற தேவ வார்த்தை அவர்களோடு பேசிற்று. கர்த்தருடைய கிருபையால் இருவரும் இந்த கட்டளைக்கு மனப்பூர்வமாக கீழ்ப்படிய முடிந்தது. கப்பலில் வரும் வழியில் புயல் இருந்தது. ஆனாலும் இவர்கள் தேவனால் காக்கப்பட்டனர். நான்கு பேராக போனார்கள். ஆனாலும் இருவராக கொல்லிமலையை நோக்கி வந்தார்கள். அவர்கள் இங்கிலாந்தில் புறப்பட்டு ஒரு மாதம் கழித்து கொல்லிமலை வந்து சேர்ந்தார்கள். கொல்லிமலையில் மர வீட்டில் நுழைந்தவுடன் பால் பிராண்டும் கோணியும் படுத்திருந்த இடம், சாப்பாட்டு மேஜை இவைகள் அதிகமாய் பிள்ளைகளைப் பற்றி நினைக்க செய்தது. ஆனாலும் இயேசுவானவர் பணியில் இவை அனைத்தும் அவர்களுக்கு பெரிதாக தென்படவில்லை.
அத்தியாயம் பதினாறு. கொல்லிமலையில் ஊழியம் தொடர்கிறது. கொல்லிமலையில் இருந்த அநேகம் ஏழை குழந்தைகள், அனாதை குழந்தைகள் குறித்த பாரம் ஜெசிமனுக்கு இருந்தது. பெற்றவர்களால் விரும்பப்படாத அநேகம் குழந்தைகள் இருந்தன. சிறுவயது கல்யாணம் அந்நாட்களில் கொல்லிமலையில் அதிகம் உண்டு. நான்கு ஐந்து வயது பெண் குழந்தைகளை வாலிப வயது அல்லது பெரிய வயது ஆட்களுக்கு திருமணம் செய்து விடுவார்கள். ஆனால் அந்த மனிதன் வேறு பெண்களை தனக்கு வைத்துக்கொண்டு இந்த சிறு பெண்களை துரத்தி விடுவதுண்டு. இவ்விதமான குழந்தைகள் அனாதைகள் போல் இருந்தார்கள். இவ்விதமாக பாதிக்கப்பட்ட அனாதை குழந்தைகளை பார்த்த ஜெசிமனின் இருதயம் அதிகமாய் அவர்களுக்காக பரிதபித்தது. இவர்களுக்கு நல்வாழ்வு காட்டவும் ஆண்டவருக்குள் இவர்களை வழிநடத்தவும் ஜெசிமன் துடித்தார். இங்கிலாந்து சென்றிருந்த போது இவ்விதமான குழந்தைகளை குறித்த காரியங்களை அங்கு பகிர்ந்து கொண்டார். அப்போது அநேகர் அந்த காரியத்தில் உதவ முன்வந்தார்கள். பெண்களுக்கென்று விடுதிகள் கட்டும்படியாக உதவியளித்தார். ஜெசிமன் கொல்லிமலை வந்தவுடன் பெண்கள் விடுதி கட்டினார். இதில் கைவிடப்பட்ட அனாதை பெண் குழந்தைகள் சேர்க்கப்பட்டனர். அவர்களுக்கு உணவு, உடை, படிப்போடு தேவனுடைய சத்தியமும் போதிக்கப்பட்டது. சில சமயங்களில் அதிகமாய் வியாதிப்பட்டு போன சிறு குழந்தைகளையும் ஜெசிமனிடம் கொடுப்பதுண்டு. இந்த குழந்தைகளை ஜெசிமன் தம்பதியர் சிகிச்சை அளித்து பாலூட்டி வளர்ப்பார்கள். சில சமயங்களில் இறந்து போன குழந்தையை இருவருமாக எடுத்து செல்ல ஜெசிமன் குழி தோண்டுவார். அக்குழந்தையை தங்கள் கைகளால் புதைத்து ஜெபித்து மூடி விடுவார்கள். இவ்விதமாக வளர்க்கப்பட்ட குழந்தைகள் அநேகர். இதே விதமாக பையன்களும் உதவியற்ற நிலையில் கைவிடப்பட்டவர்கள் இந்த மலையில் இருந்தார்கள். அவர்களுக்கும் மறுவாழ்வு அளிக்க ஜெசிமன் திட்டமிட்டு பையன்களுக்கென்று தனியாக இன்னொரு இடத்தில் விடுதியை கட்டினார். பையன்கள், பெண்கள் விடுதிகளில் வளர்ந்த பிள்ளைகளை நன்றாக கவனித்து கொண்டார். தன்னுடைய பிள்ளைகள் மற்றவர்களுடைய பிள்ளைகள் என்ற வித்தியாசம் பாராமல் இவர்களை வளர்த்தார். அவர்களுக்கு அன்பு பரிமாறப்பட்டது. தினமும் காலை ஏழு மணிக்கு ஆலயத்தின் மணி அடிக்கப்படும். அப்போது எல்லா பிள்ளைகளும் வரிசையாக வந்து ஆலயத்தில் கூடுவார்கள். இவர்களுக்கு தேவனுடைய வார்த்தையை போதித்து ஜெபித்து பிறகு விடுதிகளுக்கு அனுப்புவார். விடுதியில் இந்த பிள்ளைகள் சாப்பிட்டுவிட்டு பள்ளி வகுப்புகளுக்கு செல்ல வேண்டும். இங்கு இவர்களுக்கு பாடத்துடன் அநேக தொழில்களும் கற்றுக் கொடுக்கப்பட்டது.
ஜெசிமன் இவை அனைத்திலும் இந்த பிள்ளைகளுக்காக அதிக அக்கறையோடு செயல்பட்டார். இவர்களுக்கு தோட்டக்கலை, பாய் நெய்வது, நெசவு, பட்டுப்பூச்சி வளர்ப்பு, பட்டு தயாரிப்பு இவைகள் கற்பிக்கப்பட்டன. பையன்களுக்கு இவைகளோடு கூட கட்டிட வேலை, தச்சு வேலை ஆகியவைகளும் கற்றுத்தரப்பட்டன. கொல்லிமலை கிராமத்து மக்களுக்கு எப்படி நல்ல முறையில் பயிர் வகைகளை வளர்ப்பது என்பவற்றை கற்றுக் கொடுத்தார் ஜெசிமன். அவைகள் பயிரிடப்பட்டு விற்கும் காரியத்திலும் அவர்களுக்கு உதவி செய்தார். அதோடு பல இடங்களிலும் பள்ளிகளை நிறுவி இந்த மக்களுக்கு கல்வி புகட்டினார். ஜெசிமனிடம் சிகிச்சை பெறும்படியாக திரளான மக்கள் வந்து கொண்டிருந்தார்கள். கீழ்நாட்டிலிருந்தும் கூட வைத்தியத்திற்காக ஜெசியிடம் வந்தார்கள். ஜெசிமனுக்கு வைத்தியத்தில் உதவியாயிருக்கும்படியாக தேவன் உதவியை அனுப்ப ஜெசிமன் தம்பதியர் ஜெபித்து வந்தார்கள். அரசாங்கமே சம்பளம் கொடுத்து கொல்லிமலையில் ஒரு டாக்டரை வைத்து கொள்ள அனுமதித்திருந்தது. அப்போது டாக்டர் சாமுவேல் திருவாங்கூரிலிருந்து வந்து ஜெசிமன் தம்பதியருடன் சேர்ந்து உழைத்தார். அவர் ஜெசிக்கு ஊழியத்தில் அதிக உதவியாக இருந்தார். டாக்டர் சாமுவேல் குதிரை சவாரியை பழகிக் கொண்டால் பல இடங்களுக்கும் சென்று வைத்திய உதவி செய்ய மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என ஜெசிமன் கருதினார். ஆகவே டாக்டர் சாமுவேல் குதிரை சவாரியை பழகிக்கொள்ள ஜெசிமன் உற்சாகப்படுத்தினார். ஒரு முறை அவருக்கு எப்படி குதிரை ஏறுவது என்று காண்பிக்க பிரயாசப்பட்ட போது ஜெசிமன் கீழே விழுந்து கால் எலும்பு முறிவுபட்டது. வைத்தியத்திற்கு பின்பாக முறிந்த எலும்பு கூடின. ஆனால் அந்த காலில் சிறிது வளைவு இருந்தது. இதை பால் பிராண்டுக்கு கடிதம் எழுதின போது, இப்போது என்னுடைய காலில் இருக்கும் வளைவானது குதிரையில் உட்காரும்போது சரியாக குதிரையோடு பொருந்திருக்கிறது என்று எழுதினார். தன்னுடைய துக்கமான சூழ்நிலையிலும் கிறிஸ்துவுக்குள் தன்னை திடப்படுத்திக் கொள்ளும் படியான பழக்கமுடையவர் ஜெசிமன்.